<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
ஈவினிங் snacks செய்யறதுக்கு momos தான். ஸோ momos எப்படி செய்யறது பார்க்கலாம். மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். மைதா மாவு நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். அதுதான் நான் உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ராசஸ் பார்க்குறீங்க. மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். அதுக்கு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ரெஸ்ட்டில் விட்டுறணும்.
Hi friends, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. இது இன்றைக்கி ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா momos செய்ய போகிறோம், veg momos. So அதுக்கான மோமோஸ்க்கான மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன் நான். ஸோ அந்த மாவு ரெடியாக இருக்குது. ஸோ இது ரெஸ்ட்டில் இருக்கட்டும், கொஞ்சம் மூடி வச்சிடலாம். மாவு ஓரமாக வச்சிடலாம். veg momos செய்யறதுக்காக நான் இன்றைக்கி ஆனியன், கேரட், பச்சை மிளகா, சீஸு, அதுக்கப்புறம் பன்னீர் எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாமே நான் கிரைண்ட் பண்ணிவிடுவேன். கிரைண்ட் பண்ணிவிட்டு எடுத்துட்டதுக்கப்புறமா இது கூட நான் மிளகுத்தூள், உப்பு சேர்த்து கரம் மசாலா வேணும்னா கொஞ்சமாக கரம் மசாலா லைட்டாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சிடணும் ஓரமாக. வச்சதுக்கப்புறமா நான் மாவை திரட்டி மாவை நம்ம எப்பவுமே போல் சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா ரவுண்டாக உருட்டு அதுக்குள்ளே ஒரு என்ன டிஃபன் பாக்ஸ் மூடி மாதிரி வச்சு அப்படி கட் பண்ணியும் செய்யலாம். ஆக்சுவலாக இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த கொழக்கட்டை அச்சு இருக்குது. ஸோ இந்த கொழக்கட்டை அச்சு இருக்கிறதுனால இதில் வச்சு நான் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். சரி வாங்க நம்ம மோமோஸோட ப்ராசஸ்க்கு போயிடலாம். Tuesday. So Sai evening snacks கேட்டிருந்தான், momos கேட்டிருந்தால இன்றைக்கி momos செய்கிறேன். மினி விலாக் இன்றைக்கி ஈவினிங் தான் வந்துடும். ஸோ அதையும் பாருங்கள். மினி விலாக் இனிமேல்ட்டு உங்களுக்கு டெய்லி நான் அப்லோட் பண்ணுறேன். மார்னிங் விலாக், அதாச்சும் மார்னிங் மினி விலாக்ன்ற மாதிரி சின்னதாக உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்டே வரேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கன் வச்சுருங்க. இப்போ நம்ம momos பார்க்கலாம் வாங்க. ஸோ உள்ளே வைக்கிறதுக்கான ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இதில் paneer, cheese, onion, carrot, green chilli போட்டு நல்லா நான் கிரைண்ட் பண்ணி வச்சுட்டேன். இது கூட சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். நான் கரம் மசாலா யூஸ் பண்ண போகிறேன். கரம் மசாலா யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க யூஸ் பண்ணிக்க. நான் கரம் மசாலா யூஸ் பண்ணால் எனக்கு பையனுக்கு பிடிக்காதுன்றதால அது யூஸ் பண்ணல. ஸோ இப்போ வந்து நான் வந்து சால்ட்டும் பெப்பரும் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு எது பிடிக்குமோ அந்த மாதிரி ஃப்ளேவர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணியாச்சு, veg stuffing. இதை நம்ம பாயில் பண்ண போகிறதோ அதான் சாட்டையெல்லாம் பண்ண போகிறதில்ல, வதக்க போகிறதில்ல. டேரெக்டாகவே பாவை திரட்டி அதுக்குள்ளே இதை வச்சு நான் ஸ்டஃப் பண்ணி செய்ய போகிறேன். அந்த ப்ராசஸ் தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ரொம்ப ஈஸி மெத்தட் தான். கண்டிப்பாக veg momos பன்னீர் சீஸ் வச்சு எப்படி செய்யறன்றது தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ எல்லாமே நான் கிரைண்ட் பண்ணி வச்சுட்ருக்கேன் இல்லையா. இப்போ நம்ம அடுத்தது மாவு திரட்டி உள்ளே ஸ்டஃப் பண்ணுறது எப்படின்ட்டு பார்த்துடலாம். இப்போ இல்லை நான் சால்ட்டும் பெப்பர் ஆட் பண்ண போகிறேன். ஏற்கனவே நம்ம மாவு பேசும்போது மாவுலேயும் நம்ம சால்ட் ஆட் பண்ணியிருப்போம் இல்லையா. ஸோ அதனால் இந்த ஸ்டஃபிங்க்கான சால்ட்டு மட்டும் நான் இப்போ இது யூஸ் பண்ணிக்கிறேன். பெப்பரும் நான் வீட்டில் இருக்க பெப்பர் கார்ன்ஸை தான் நான் பெப்பரை லைட்டாக கடாயில் போட்டு வறுத்துட்டு நம்ம அதை பவுடர் பண்ணி வச்சுருவேன். ஸோ அந்த பெப்பர் வீட்டில் யூஸ் பண்ணுற பெப்பர் தான், கடையில் வாங்க வேணாம். வீட்டில் பெப்பர் நீங்கள் எக்ஸ்ட்ரா வாங்குறீங்கன்னா இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா சமையலுக்குமே யூஸ் ஆகும். ஸோ பெப்பர் போட்டுக்கிறேன்.
ஜீரா தூளுக்கும் அப்படி தான், இதே ப்ராசஸ் தான். எல்லாத்துக்குமே நீங்கள் லைட்டாக ரோஸ்டட் பண்ணிவிட்டு நீங்கள் பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் பெப்பர் அப்படி தான் பண்ணுவேன், ஜீராவும் அப்படி தான் பண்ணிப்பேன், ஜீரகத்தூளுக்கும் அப்படி தான் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ இப்போ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். அந்த ஸ்டஃபிங்கை கை வச்சு பிசைஞ்சால் தான் நம்மளுக்கு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும். அந்த சால்ட்டும் அதாச்சும் சால்ட்டும் பெப்பரும் ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே பரவும். ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. நல்லா இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். பால் பிடிச்சா அப்படி பால் மாதிரி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதுலேயே நம்ம இந்த ஸ்டஃபிங் நம்ம ப்ரெட்டுக்கும் உள்ளே வச்சு செய்யலாம். அந்த மாதிரி நான் உங்களுக்கு இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணி காமிக்கிறேன், செஞ்சு காமிக்கிறேன். இது வந்து மோமோஸ்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் தான். இதை நீங்கள் ப்ரெட்டுக்குள்ளேயே வச்சு ஸ்டஃப் பண்ணி டோஸ்ட் மாதிரி கூட செஞ்சிடலாம். அப்படியே செய்யலாம், சூப்பராக இருக்கும். சரி, இப்போ இது ஓர வச்சுட்டு மாவு திரட்டிக்கலாம். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தின்னாகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியம் சைஸில் நம்ம மாவு திரட்டிக்கணும். இந்த மாதிரி அழகாக டம்ப்ளிங்ஸ் சூப்பராக வந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்ததுமே நம்ம ஷேப் மாதிரி இது மாதிரி வச்சுட்டு நம்ம உள்ள இட்லி குண்டால வச்சு செஞ்சிட்டோம்னா momos ரெடி ஆகிடும். இல்லை கையில் செய்கிறவங்களும் அந்த மாதிரி ஈஸியாக செஞ்சுக்கலாம். எனக்கு இந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு இது மாதிரி வச்சு செய்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ஷேப்பில் வச்சு நான் அச்சு எடுத்துகிட்டு இப்போ நம்ம இதை வேக வச்சோம்னா momos ரெடி ஆகிடும். ஸோ மற்றதெல்லாம் நம்ம இதே மாதிரி செஞ்சுக்கலாம். கேஸ் ஆன் பண்ணி இட்லி குண்டா வச்சுட்டு, ஸோ இட்லி தட்டு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு தட்டு மேலே அதில் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ ஆயில் அப்ளை பண்ணியிருக்கிறதுல இப்போ நம்ம ஒரு ஒரு டம்ப்ளிங்ஸ் இல்லை momos எது வேணால் சொல்லலாம். இதை நம்ம உள்ளே அடைக்கிடலாம். ஸோ சாய் வந்ததும் சர்ப்ரைஸ் அண்ட் எக்ஸைட் ஆகிடுவோம். ஸ்டீம் ஆகிட்ருக்கும். ஸ்டீம் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து இதுக்கு வந்து நான் வந்து செஸ்வான் சட்னி செய்யலான்னு பார்த்தேன், பட் டைம் இல்லை. அதுக்கு பதிலாக இப்போ நம்ம கெச்சப்பையும் ஹாட் சில்லி சாஸ் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டோம்னா இதுக்கான டிப் ரெடி ஆகிடும். ஸோ இதில் தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக என்கிட்ட பார்த்தீங்கன்னா செஸ்வான் சட்னி இருக்குது. ஸோ இந்த செஸ்வான் சட்னி கூட நான் கெச்சப்பை மிக்ஸ் பண்ணி கூடவே ரெட் சில்லி சாஸையும் மிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ அப்போ நல்லா காரமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்படி தான் நான் வந்து டொமேட்டோ கெச்சப் ஆச்சு மோமோஸ்க்கு செஸ்வான் சட்னி இப்படி தான் ரெடி பண்ணுவேன். இல்லை நம்ம செஸ்வான் சட்னி நம்ம வீட்டிலே எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா 4 தக்காளி எடுத்துக்கோங்க, 10 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க, 5 காஷ்மீர் மிளகாய், அதுவும் காஷ்மீர் மிளகாய் வரும் இல்லையா அது, இது எல்லாமே நம்ம தண்ணியில் வேக வச்சு எடுத்துட்டு தக்காளியில் இருக்கிற தோலை உரிச்சிட்டு அந்த தக்காளி ஆறதுக்கப்புறமா நீங்கள் தோலை உரிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு மிக்சியில் கிரைண்ட் பண்ணி அதை அந்த பியூரியை தனியாக வச்சுக்கணும். பட்டர் போட்டுட்டு ஜிஞ்சர் கார்லிக் பொடியை கட் பண்ணி போட்டுட்டு இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க பியூரியை ஊற்றிட்டு சால்ட்டு போடணும், சுகர் ஆட் பண்ணணும், கொஞ்சம் வினிகர் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த செஸ்வான் சட்னி ரெடி. நான் செய்யலாம், பட் டைம் இல்லை, பையனும் வந்துட்டான் ஸ்கூல்லேருந்து. அதனால் இப்போ குயிக்காக நம்ம இந்த மிக்சடு இன்ஸ்டண்ட்டாக நம்ம அவருக்கு கெச்சப் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதோட என்னோட மோமோஸ்க்கு இப்படி தான் இன்ஸ்டண்ட்டாக செய்வேன். இது மூணு என்கிட்ட இருக்கிறதுனால கெச்சப் இருக்குது, செஸ்வான் சட்னி இருக்குது, சில்லி சாஸ். ஸோ இந்த ஹாட் சில்லி சாஸ் இது மூணு மிக்ஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு ஒரு தனி டேஸ்ட்டில் ஒரு டிப் கிடைக்கும். ஸோ இந்த டிப்பை நம்ம தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இந்த டிப் வந்து நீங்கள் சில்லி சிக்கனுக்கு, சிக்கன் 65க்கு இதுக்கெல்லாமே கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ ஓகே, இது ஒரு மினி விலாகாக வரும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரெசிபியோட விலாக் தான் இது. கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கான் அடிச்சிருங்க. அப்போ நோட்டிஃபிகேஷன் வீடு தேடி வந்துகிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த செஸ்வான் சட்னி, ஹாட் சாஸு, அதுக்கப்புறம் கெச்சப் மூணும் மிக்ஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு இந்த கன்ஸ்டன்ட் கிடச்சிரும். இந்த டிப்பு சூப்பராக இருக்கும். நம்ம அதுக்குள்ளே momos வெந்துடுச்சான்னு பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துட்டுலாம். ஓகே, நல்லா வெந்துடுச்சு, எடுத்துடலாம். நம்ம ஒரு 15 மினிட்ஸ் நான் விட்டுருக்கேன். 8 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் விட்டால் கூட ஓகே தான். நான் 15 மினிட்ஸ் விட்டால் நல்லா வெந்துடுச்சு. இதை நம்ம தனியாக எடுத்துடலாம். ஸோ ஓகே, நம்ம momos சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம செஞ்சு நம்ம பசங்கிட்ட கொடுத்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த சாஸ் கொஞ்சம் காரமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம லைட்டாக ஹனி போட்டுக்கலாம். ஸோ ஹனி கொஞ்சம் போட்டுக்கலாம். காரமாக இருக்கிறத கொஞ்சம் நம்மளுக்கு கம்மியாக கொடுக்கும் ஹனி சேர்த்தோம்னா. ஹனி போட்டதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. இப்போ சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
பன்னீர் momos.
சஞ்சித் ஸ்கூலில் வந்து வந்ததும் ஒரே ஹாப்பி தான். ஏன்னா அவனுக்கு வந்து பன்னீர் momos கேட்டிருந்தா நான் செஞ்சாச்சு. சாப்பிட்றா, டிப் தொட்டு சாப்பிட்டு பாரு.
நானே கூட போயிட்டே இருப்பேன் நீ.
சூடா?
சாஸ் மாமா, சாஸ்.
காரசாரமா சூப்பரா இருக்கு.
சரி ஓகே, இது ஒரு சின்ன விலாகாக வரும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம பசங்களுக்கு பிடிச்சதை ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் ஸ்கூல் போய்ட்டு வந்து செஞ்சு கொடுக்கும்போது அவங்க முகத்துல ஹாப்பி, நம்மளுக்கும் ஒரு ஹாப்பி.
சாஸ் வச்சுதான் சாப்பிடணும் போ.
சரி, மீண்டும் ஒரு நல்ல விலாகில் சந்திக்கும் வரை, வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களை விடைபெறுவது உங்கள் நான். டாட்டா, பாய்.